ஆண்டவர் இயேசு கொலை செய்யாதே என்ற அந்த பழைய ஏற்பாட்டு சட்டத்தை வேறு விதமாக விளக்கிச் சொல்வதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்கிறோம். மனத்தாங்கல், பழிவாங்கும் எண்ணம், மன்னிக்க முடியாத மனநிலை எதுவுமே கடவுளுக்கு உகந்தது அல்ல. இந்த உலகத்திலே பல மனிதர்கள் மனத்தாங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பிடிக்கவில்லை, அவரை பிடிக்கவில்லை, இதை செய்தார்கள், அதை செய்தார்கள் என்று பல்வேறு விதத்திலே குறை சொல்லிக் கொண்டே இருக்கிற மனிதர்கள் தான் அதிகம். இந்த ஒரு சூழலிலே நாம் கடவுளுடைய பிள்ளையாக இருந்தால் மனத்தாங்கல் தவிர்த்து மன்னித்து கடவுள் திருமுன்னிலையிலே உண்மை உள்ளவர்களாக, தூய்மையானவர்களாக இருப்போம். அது நமக்கும் நல்லது, நல் உறவையும் வளர்க்கும். பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை புனித பவுல் முதல் வாசகத்திலே நேற்றும் சொன்னார், இன்றைக்கும் சொல்கிறார். ஆவியானவர் வழியாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற வாழ்வை மிக மிக நல்ல வாழ்வு. அது கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வாழ்விலே மன தூய்மையோடு வாழ்வோம். பழிவாங்கும் எண்ணமோ பகைமையோ உள்ளத்தில் இல்லாமல் பார்த்துக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.